சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, 1, 2 கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிர்ச்சி தர வகையில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரத்து செய்ய போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன ரத்து செய்ய போகிறாங்க, எதனால் அப்படிங்கிற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பெய்ட் ப்ரமோஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பெய்ட் ப்ரொமோஷனுக்கு 250 ருபீஸ் வந்து சார்ஜும் பண்ண போகிறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க என்னோட மெயில் ஐடியை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எந்தளவு இம்பார்ட்டன்ட்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரோட அன்றாட வாழ்க்கையிலையும் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானதாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையை நம்ம ஒவ்வொரு மாதமும் வந்து கேஸ் சிலிண்டர் வாங்கும் போது அதற்கான மானியம் அப்படின்றது நம்ம பேங்க் அக்கௌண்ட்க்கு வந்துடும். அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சில நபர்களுக்கு 300 ரூபாலேருந்து 400 ரூபாக்குள்ள வரையும் மானியம் மட்டுமே மாதம் மாதம் கிடச்சிட்ருக்கு கேஸ் சிலிண்டர் வாங்கக்கூடிய நபர்களுக்கு. இது யாருன்னா பிரதம மந்திரியின் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இந்த மானியம். நார்மலாக வாங்கக்கூடிய கேஸ் சிலிண்டருக்கு கிட்டத்தட்ட 330 ரூபாலேருந்து 60 ரூபா வரையும் தான் மானியமும் ஒரு சில நபர்கள் நாங்களுமே அவ்வளோதான் பெற்றுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த நிலையில் கேஸ் சிலிண்டர் வாங்கக்கூடிய அனைத்து நபர்களுமே அவங்களோட eKYC, அதாவது ஆதார் அட்டையை கொண்டு போயிட்டு உங்களோட பயோமெட்ரிக் சான்றுகளை வந்து அங்கே கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்துட்டு அனைத்து சிலிண்டர் ஏஜென்சி நிறுவனங்களும் வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களோட பேரில் 2-3 வகையான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியும் நீங்கள் மானியம் பெற்றுட்டு வந்துட்டுருக்கலாம் கேஸ் சிலிண்டர் வாங்கி. ஸோ இதெல்லாம் தடுப்பதற்காக தான் இந்த கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்கேஸ் உங்களால் அந்த சிலிண்டர் ஏஜென்சிக்கு போயிட்டு உங்களால் எதுவுமே பண்ண முடியல, ஆதார் அட்டை கேஒய்சி கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னும் போது உங்கள் வீட்டுக்கு டெலிவரி மேன் வந்து உங்களோட கேஸை டெலிவரி பண்ணும்போது அவங்களே வந்துட்டு அந்த பயோமெட்ரிக் இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கான சோதனை கருவி ஒன்று வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட 70 to 80% பீப்புளுக்கு வந்து இது வழங்கிட்டாங்க. ஸோ அது மூலமாக அவங்க கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கிட்டே கொண்டு வந்து பயோமெட்ரிக் தகவல்களையும் கேஒய்சியும் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்ற அறிவிப்பையும் அனைத்து தரப்பு ஏஜென்சி கிட்ட இருந்தும் வந்திருக்கு. இதற்கான டேட் அப்படின்றது ஒன்றும் வந்து இப்போ வரைக்குமே வழங்கவில்லை. ஸோ இதுக்குள்ளே தான் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் கேஒய்சி அப்படின்றதெல்லாம். ஸோ என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணுற வரையும் உங்களுக்கு இந்த மானியம் அப்படின்றது கிடைக்காது அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்லியிருக்காங்க அனைத்து எல்பிஜி நிறுவனங்களும். ஸோ மக்கள் அனைவரும் உங்களுக்கு மானியம் தேவைப்படுது, மாதத்துக்கு ஒரு டைம் எனக்கு அந்த மானியம் வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட கேஒய்சியை சரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்படட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.